Praise the Lord brothers and sisters. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. கேள்வி எண் ஒன்று, எது சண்டையை பிறப்பிக்கும்? கோபத்தை கிண்டி விடுதல். நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, எவன் வழக்கை கொழுவுகிறான்? பெருநெஞ்சன் மற்றும் கோபக்காரன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று, யாரை ஆதரிக்க வேண்டாம்? இரத்த பழிக்காக ஒடுக்கப்பட்டவனை ஆதரிக்க வேண்டாம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நான்கு, தன்னால் கிலேசப்பட்டவர்களை பகைப்பது எது? கள்ளநாவு. நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, எது தலைமுறை தலைமுறை தோறும் நிலை நிற்காது? கிரீடம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் ஆறு, சண்டைகளை மூட்டுகிறதற்கு ஏதுவானவன் யார்? வாதுப்பிரியன். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு, டேஸ் ஸ்தானத்தில் நில்லாதே. பெரியோர்களுடைய ஸ்தானத்தில். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் எட்டு, எது அணைந்து போம்? துன்மார்க்கனுடைய விளக்கு. நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது, எது இனிமையானவைகள்? சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பத்து, டேஸ் முடிவு உண்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். God bless you.